டிசம்பர் இருபது நமது அனுதின மன்னா ஓழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி மன்னித்தல் மறத்தல் இன்றைய வேதாகம பகுதி ஏசாயா நாற்பத்து மூன்று வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்து ஐந்து வரை முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே அது தோன்றும் நீங்கள் அதை அறியீர்களா நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் ஆனாலும் யாக்கோபே நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை இஸ்ரவேலே நீ என்னை குறித்து போனாய் உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன் நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் நனத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய் நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன் உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் குறிப்பு வசனம் நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன் உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் நாற்பத்து மூன்று இருபத்து ஐந்து ஜில் பிரைஸ் ஹைப்பர் தைமைசியா என்னும் மனோநிலையுடன் பிறந்தார் அதாவது தனக்கு நேரிட்ட அனைத்து காரியங்களையும் அசாதாரணமாக விரிவாய் நினைவில் வைத்திருக்கும் திறன் அவரால் தன் வாழ்நாளில் அனுபவித்த எந்த சம்பவத்தின் சரியான நிகழ்வையும் அவர் மனதிலிருந்து மீண்டும் நினைவில் கொண்டு வர முடியும் மறக்க முடியாதவைகள் என்று பெயரிடப்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்று முன்னர் நடைபெற்ற குற்றங்களை நேர்த்தியாய் நினைவில் வைத்து கண்டறியும் ஹைப்பர் தைமேசியா மனோநிலை கொண்ட ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை முன்னிறுத்தியது இது ஒரு வகையில் நன்மையாக தெரிந்தாலும் ஜில்லுக்கு அப்படி தோன்றவில்லை விமர்சிக்கப்பட்ட இழப்பை அனுபவித்த அல்லது ஆழ்ந்த வருத்தத்திற்குள்ளாக்கிய மறக்க வேண்டும் என்று நினைக்கிற சம்பவங்களை அவரால் மறக்க முடியவில்லை அவர் அந்த சம்பவங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டு மனவேதனை கொண்டிருந்தார் நம் தேவன் சகலமும் அறிந்தவர் அவருடைய புரிதலுக்கு வரம்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது ஆயினும் ஏசாயா புத்தகத்தில் நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன் உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று தேவன் சொல்லுவதை நாம் பார்க்கலாம் எபிரேயர் நிருபத்தில் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் அவர்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்று சொல்லுகிறார் நம் பாவங்களை தேவனிடம் ஒப்புக்கொடுப்பதின் கொடுப்பதின் மூலம் அவற்றை மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு வந்து கவலைப்படுவதை நாம் தவிர்க்கலாம் தேவன் செய்வதைப் போலவே நாமும் அவற்றை விட்டுவிட வேண்டும் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று அவர் கூறுகிறார் தம்முடைய மிகுந்த அன்பின் நிமித்தம் அவருக்கு விரோதமாக நாம் செய்த பாவங்களை தேவன் நினைவு கூற விரும்புவதில்லை என்பதை நாம் நினைவில் கொள்வோம் என்ன கவலையை மறக்க முடியாமல் நீங்கள் மீண்டும் மீண்டும் கொண்டிருக்கிறீர்கள் அவற்றை எவ்வாறு தேவனிடத்தில் ஒப்படைத்து கடந்த காலத்திலிருந்து விடுபடக்கூடும் அன்பான தேவனே என் பாவங்களை மன்னித்து மறந்ததற்காய் உமக்கு நன்றி